மக்களே வணக்கம். அகத்திக்கீரை மரம் இது. இப்போது நான் இதில் வந்து கீரை எடுத்து உங்களுக்கு அகத்திக்கீரை பால் சொதி எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். ஸ்ரீலங்காவில் இப்படி தான் செய்வாங்க. இப்போது இந்த மரத்தில் நிறைய கீரை இருக்குது. நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்லாம். சில பேர் ரொம்ப மோசமான அல்சர் இருக்கிறவங்க, வயிற்றுல மவுத் அல்சர், வாய்ப்புண்ணு இருக்கிறவங்கலாம் வந்து டெய்லி கூட சாப்பிட்லான்னு ஒரு டாக்டர் இங்கே சொன்னார் எனக்கு. இது வந்து டெய்லி சாப்பிட்டா வயிறு ஒரு மாதிரி இருக்கும். ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த மவுத் அல்சர், ஸ்டொமக் அல்சர் சரியாகணுன்னா டெய்லி இதை வந்து பால் கறி வச்சு சாப்பிட்ணும். நீங்கள் பாட்டு உரப்பு மிளகா அதெல்லாம் போடக்கூடாது. அல்சர் இருக்கிறவங்க மிளகா போடுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேன். கீரை, வெங்காயம், பச்சை மிளகா தேவைன்னா போட்டுக்கோங்க. கட்டிப்பால், தண்ணி பால் ரெண்டும் எடுத்துக்கோங்க. மஞ்சள், உப்பு, வெந்தயம் போடணும். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. முதல்ல ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை வேணும்னா போட்டுக்கோங்க. கீரைக்கு போட மாட்டோம், ஆனால் வேணும்னா போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்ட அப்புறம் ரெண்டாவது பால், கொஞ்சம் தண்ணி பாலை முதல்ல ஊற்றிடணும். அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் கொஞ்சம், அப்போ தான் அந்த சொதி கலர் வந்து இந்த லைட் எல்லோ அழகாக இருக்கும் பார்க்க. இப்போது இது கொதிக்கணும் நல்லா. இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் வேகணும். அல்சர் இருக்கிறவங்க மிளகா போட வேணாம். மாசி வேணும்னா போட்டுக்கோங்க. மாசி போடுறது சில பேருக்கு பிடிக்கும். இப்போ நான் போட போகிறேன் மாசி. இப்போ நல்லா கொதிக்குதுல்ல, கொதித்த உடனே அடுத்தது அந்த கட்டிப்பால் வச்சுருக்குறோம்ல, அதை ஊற்றணும். கீரையை போட்டுறக்கூடாது, கட்டிப்பாலை ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, கலந்து விடணும். அப்புறம் மாசியை போட்டுக்கோங்க. அதில் இது வேணும்னா உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா வேணாம். அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சில பேருக்கு பிடிக்கும் மாசி போட்டால், அதனால நான் போட்டேன். நல்லா கலந்துட்டு இப்போது கொதித்து வரும்போது கீரையை போட்டுக்கோங்க. ரொம்ப கொதிக்க விடாதீங்க. கொதிக்க ஆரம்பிக்கும் போது கீரையை போட்டுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்ச கீரையை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்துட்டு இந்த கீரை வந்து அதிகமாக வேகக்கூடாது, அரை பச்சையாகவே நம்ம எடுத்துடணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அரை பச்சை எடுத்தால் போதும். இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு சொதி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ எடுத்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நீங்களாம் நினைப்பீங்க சில பேர் கசக்கும் இது, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்லா பால் ஊற்றி இருக்கிறதுனால அந்த கசப்பே தெரியாது. இது மாதிரி வாரத்தில் 2 நாள் செஞ்சு சாப்பிடணும். சோறோடு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.